தமிழக மக்களுக்கு அரசியல் விழிப்புணர்வு ஏற்பட்டிருக்கிறது. நமக்கு புதிய நம்பிக்கை ஏற்படுத்தி இருக்கிறது. குடும்ப ஆட்சிக்கு முடிவு கட்டுவார்களா தமிழக மக்கள்? இதுதான் இன்றைக்கு இந்தியாவே எதிர்பார்க்கிற ஜனநாயக தீர்ப்பு. பிரச்சனைகளை எல்லாம் திசை திருப்புகிறதா என்கிற ஒரு நிலையை நாம் தொடர்ந்து பார்த்து வருகிறோம். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய உட்கட்சி ஜனநாயகத்தின் பாதுகாவலராக புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்கள் இருக்கிறார்கள் என்பதற்கு முன்னேற்ற கழகத்தை கைவிடவில்லை என்பதுதான் 54 ஆண்டு கால அண்ணா திராவிட முன்னேற்ற கழக வரலாறு. ஆகவே கழக புரட்சி தலைவர் அம்மா பேரவை தொண்டர்களே, நாம் இன்றைக்கு 42வது. அனைவருக்கும் வணக்கம். நடந்து முடிந்த சட்டமன்ற தேர்தலிலே பீகார் மக்களுக்கு ஏற்பட்டுள்ள அரசியல் விழிப்புணர்வு நடைபெற இருக்கின்ற 2026 சட்டமன்ற தேர்தலிலே இங்கே தமிழக மக்களுக்கு ஏற்படுமா, ஏற்பட்டிருக்கிறதா என்கிற விவாதம் நடந்து கொண்டிருந்தாலும் இங்கே தமிழக மக்களுக்கு அரசியல் விழிப்புணர்வு ஏற்பட்டிருக்கிறது. நமக்கு புதிய நம்பிக்கை ஏற்படுத்தி இருக்கிறது. குடும்ப ஆட்சிக்கு முடிவு கட்டுவார்களா தமிழக மக்கள்? இதுதான் இன்றைக்கு இந்தியாவே எதிர்பார்க்கிற ஜனநாயக தீர்ப்பு. மக்களாட்சியின் மகத்துவத்தை நிலைநிறுத்துவார்களா தமிழக மக்கள் என்கிற எதிர்பார்ப்பு எழுந்திருக்கிறது. இன்றைக்கு தமிழ்நாட்டிலே மக்கள் எதிர்கொள்கிற பிரச்சனைகள் ஆயிரம் ஆயிரம் நம் கண்முன்னே களத்திலே நிற்கிறது. ஆனால் அதையெல்லாம் மடைமாற்றம் செய்கின்ற வகையிலே ஆளுகிற தரப்பு பிரதான எதிர்கட்சியான அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய உட்கட்சி ஜனநாயகத்தை வைத்து மக்கள் பிரச்சனைகளை எல்லாம் திசை திருப்புகிறதா என்கிற ஒரு நிலையை நாம் தொடர்ந்து பார்த்து வருகிறோம். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய உட்கட்சி ஜனநாயகத்தின் பாதுகாவலராக புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்கள் இருக்கிறார்கள் என்பதற்கு எடுத்துக்காட்டுதான் கல்லுக்குள் இருக்கிற தேரைக்கு உணவளிக்கிற கடவுளை போல உழைக்கின்ற உண்மை தொண்டர்களை லட்சக்கணக்கான விசுவாச தொண்டர்களுக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்கிற மாபெரும் மக்கள் இயக்கத்திலே பொறுப்புகள் வழங்கி, பதவிகள் வழங்கி, அங்கீகாரம் வழங்கி வருவதை ஊடக வெளிச்சத்திலே இருந்து இன்றைக்கு நாம் அதை முழுமையாக கொண்டு வரவில்லை. வளர்ந்த இயக்கத்திலும் வளர்ந்து கொண்டே இருக்கிற ஜனநாயக இயக்கத்திலும், வளர்ந்த இயக்கத்திலும் வளர்ந்து கொண்டே இருக்கின்ற ஜனநாயக இயக்கத்திலும், அதிலும் 54 ஆண்டு காலம், 32 ஆண்டு காலம் ஆளுகிற கட்சி, 54 ஆண்டு காலம் வரலாற்று சரித்திரத்திற்கு, சாதனை சரித்திரத்திற்கு சொந்தமான கட்சியிலே கருத்து வேறுபாடுகள் ஏற்படுவது என்பது காலங்காலமாக நடந்து வருகிற ஒரு ஜனநாயக பண்பு. நாம் அன்றாடம் கவனத்திலே கொண்டு அன்றாடம் கவனத்திலே கொண்டு போராட வேண்டிய மக்கள் பிரச்சனைகள் சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிப்பதையும், போதைப் பொருள் நடமாட்டம் சந்து பொந்துகளிலே இன்றைக்கு அரங்கேறிக் கொண்டிருப்பதையும், பாலியல் வன்கொடுமைகள் தடுத்து நிறுத்த முடியாததையும், இன்றைக்கு குடும்ப ஆட்சியின் வாரிசு அரசியலுக்கு மகுடம் சூட்டுவதற்காக இதையெல்லாம் கண்டுகொள்ளாமல் இருக்கிறாரா மாண்புமிகு முதலமைச்சர் என்கிற அச்சமும் நம்மை சூழ்ந்து கொண்டிருக்கிற நேரத்திலே, ஜனநாயகம் இந்த உரிமையை நாம் உடனே பெற்றுவிட்டோமா? நம் முன்னோர்கள் ரத்தம் சிந்தி பல ஆயிரம் உயிர்களை கொடுத்துத்தான் தியாகம் செய்துதான் பெற்ற சுதந்திரத்தை, ஜனநாயகத்தை பேணி காத்து ஜனநாயகம் காத்திட இன்றைக்கு விளம்பர வெளிச்சத்திலே இருந்து ஜனநாயகத்தை இருட்டிலே தள்ளிவிட்டிருக்கிற சர்வாதிகாரத்திற்கு நாம் என்ன பாடம் கற்பிக்க போகிறோம்? விளம்பர வெளிச்சத்தால் தலைவிரித்து ஆடுகிற சர்வாதிகாரத்திற்கு ஜனநாயகத்தை காப்பாற்ற வேண்டிய ஒவ்வொருவரும் நாம் விழித்தெழ வேண்டிய தருணம் இது. மக்களுக்கான பிரச்சனைகள் களத்திலே தலைவிரித்து ஆடிக்கொண்டிருக்கிறது. ஆனால் இங்கே உட்கட்சி ஜனநாயகத்தினுடைய கருத்துக்களை வைத்து விவாதங்கள் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இதை நாம் எங்கே போய் சொல்வது? ஆகவே உட்கட்சி ஜனநாயகத்தை இன்றைக்கு விவாத பொருளாக்கி அதிலே 54 ஆண்டுகால அரசியல் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்கிற மக்களுக்கு சேவை செய்வதற்காக, உலகத்திலே ஏழை எளிய மக்களுக்காக, சாமானிய மக்களுக்காக, ஒடுக்கப்பட்ட பிற்படுத்தப்பட்ட விளிம்பு நிலை மக்களுக்காக, அனைத்து சாதி சமய சமதர்மத்தின் மக்களுக்கான பாதுகாப்பு அரணாக இருக்கிற அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அந்த வெற்றி பயணத்தை இன்றைக்கு விவாதங்கள் மூலமாக அதற்கு ஸ்பீட் பிரேக்கர் போடலாம் என்று நினைத்தால், ஜனநாயக பாதுகாவலராக இருக்கிற புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்கள் தன்னுடைய அர்ப்பணிப்பு உழைப்பாலே ஒரு சாமானியராக இன்றைக்கு இந்த இயக்கத்திற்கு உயிரூட்டுவதற்காக உழைத்துக் கொண்டிருக்கிறாரே புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்களை ஒவ்வொருவரும் நாம் பின்தொடர வேண்டிய நேரம் இது. அவர் வழி தொடர வேண்டிய நேரம் இது.
இந்த காலத்திலே ஆளுகிற அரசினுடைய அராஜகத்திற்கு அடிபணியாமல், ஆளுகிற அரசின் அதிகார வர்க்கத்திற்கு அடிபணியாமல், ஆளுகிற அரசினுடைய அதிகாரம் எந்த அளவு பாயும் என்பதை நாம் அறியாது ஒன்றும் அல்ல. ஆனால் அந்த அதிகாரத்திற்கு அஞ்சாமல், அடக்குமுறைக்கு அஞ்சாமல் இன்றைக்கு ஜனநாயக இயக்கத்தை காப்பாற்றுவதற்காக துணிஞ்சு நிற்கின்ற, போராடி கொண்டிருக்கின்ற புரட்சி தலைவர் ஐயா எடப்பாடி அவர்களின் வழியிலே பயணிக்க வேண்டிய நேரம் இது. ஆகவே உண்மையான ஜனநாயகத்தை காத்திட இளைய சமுதாயமே நீ விழித்துக் கொள்ள வேண்டும், எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய தருணம் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். ஜனநாயகத்தை சொல்லி எல்லோரும் வருவார்கள். வருவது அவருடைய ஜனநாயக உரிமையாக இருக்கலாம். ஆனால் ஜனநாயகத்தை 54 ஆண்டு காலம் பேணி காத்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், இந்த மக்களுக்காக உழைத்த இயக்கம், உழைத்துக் கொண்டிருக்கிற இயக்கம், இன்னும் 1000 ஆண்டுகள் உழைக்க இருக்கிற அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான் மக்களுடைய இயக்கம், மக்களுக்கான இயக்கம், மக்களுக்காக பாடுபடுகிற இயக்கம். அதனால்தான் இன்றைக்கு நாம் பீகார் மக்களுடைய அரசியல் விழிப்புணர்வை பார்த்து மெய்சிலிருக்கிறோம். ஒரு குடும்பத்தின் பிடியிலே ஒரு கட்சியின் ஆட்சி சிக்கினால் அது நிலை கடைசியிலே என்னவாகும் என்பதற்கு, ஒரு குடும்பத்தின் பிடியிலே கட்சியும் ஆட்சியும் சிக்கினால் அது நிலை கடைசியிலே என்னவாகும் என்பதற்கு மிகச்சிறந்த உதாரணம் பீகார் முன்னாள் முதல்வர் லாலு பிரசாத் யாதவின் ராஷ்டிரிய ஜனதா கட்சிக்கு பீகார் மாநிலத்திலே ஏற்பட்டிருக்கிற படுதோல்வி. குடும்ப ஆட்சி என்பது முறைகேட்டிற்கும் சர்வாதிகாரத்திற்கும் தான் வழிவகுக்குமே தவிர ஜனநாயகத்திற்கு பாதை அமைத்து தராது. அப்படி நம்பினோமானால், அப்படி அதை ஏற்றுக்கொண்டோமானால், அந்த கருத்தை நாம் உள்வாங்கினோமானால் ஜனநாயகம் மெல்ல மெல்ல நம்மை விட்டு விலகி கொண்டிருக்கிறதை மட்டும் நாம் நினைவிலே கொள்ள வேண்டும். 14 ஆண்டு காலம் லாலு பிரசாத் யாதவ் ஆட்சியிலே எங்கும் எதிலும் முறைகேடு, ஊழல், சர்வாதிகாரம், காட்டு தர்பார், அதோடு சட்டம் ஒழுங்கு சீர்கேடு, வன்முறைகள், அராஜகங்கள் அரங்கேறின. துப்பாக்கி கலாச்சாரம் விஸ்வரூபம் எடுத்தது. காவல் நிலையத்திற்குள்ளே சென்று தாக்குதல் நடத்துவது, தேர்தல்கள் ஓட்டுச்சாவடிகளை கைப்பற்றுவது, வன்முறையில் ஈடுபடுவது, பெண்களுக்கு எதிரான பாலியல் தாக்குதல் என்று காட்டாட்சி தான் நடந்தது. அங்கே ஆளுங்கட்சி ஒவ்வொருவரும் தங்களுக்கு பின்னால் ஒரு ரவுடி கூட்டத்தை வைத்துக் கொண்டு அராஜகத்தில் ஈடுபட்டனர். அதையெல்லாம் இந்த தேர்தலின் போது நினைத்து பார்த்த பீகார் மக்கள் ராஷ்டிரிய ஜனதா தள கட்சியின் தேர்தல் வாக்குறுதிகளை நம்பவில்லை. நிறைவேற்ற முடியாத, சாத்தியமில்லாத வாக்குறுதிகளை அள்ளி வீசுகிற போது இந்த மக்கள் விழிப்புணர்வோடு இருந்து அதை புறந்தள்ளினார். கடந்த காலங்களிலே பெற்ற கசப்பான அனுபவங்களிலே இருந்து பாடம் கற்றார்கள் மக்கள். இலவசங்களுக்கு மயங்காமல், போலியான வாக்குறுதிகளை நம்பாமல், குடும்ப அரசியலுக்கும் ஊழலுக்கும் முறைகேடுகளுக்கும் முடிவுரை எழுதினார்கள் பீகார் மக்கள் அரசியல் விழிப்புணர்வோடு. அந்த விழிப்புணர்வு தமிழகத்தினுடைய இளைஞர்களுக்கும், அந்த விழிப்புணர்வு ஒட்டுமொத்த தமிழ் சமுதாயத்திற்கும் இன்றைக்கு ஏற்பட்டிருப்பது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு மட்டுமல்ல, ஒட்டுமொத்த தமிழகத்திற்கே ஒரு புதிய நம்பிக்கை ஏற்பட்டிருக்கிறது.
ஆகவே பீகார் மக்களுக்கு ஏற்பட்டுள்ள அரசியல் விழிப்புணர்வு இங்கே தமிழக மக்களுக்கு நிச்சயமாக இருக்கு என்பதை 2026 சட்டமன்ற தேர்தல். ஆகவே இன்றைக்கு இளவரசருக்கு மகுடம் சூட்டுவதற்காக முகூர்த்தம் பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள். அதற்காக அவர்கள் ஜனநாயகத்தை பற்றி பேசுவார்கள், சமதர்மத்தை பற்றி பேசுவார்கள், சமூக நீதியை பற்றி பேசுவார்கள், பெண் உரிமை பற்றி பேசுவார்கள், கல்வி உரிமை பற்றி பேசுவார்கள், பொருளாதார மேம்பாடு பற்றி பேசுவார்கள். ஆனால் கள நிலவரம் என்ன? தமிழ்நாடு கடன் சுமையிலே அதல பாதாளத்திலே விழுந்து கிடக்கிறது. சமூக நீதியை கேள்வி கேட்க முடியவில்லை. சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிக்கிறது. இந்த முறைகேடுகளை எல்லாம் அவர்கள் மூடி மறைக்கத்தான் விளம்பர வெளிச்சத்தை கையிலே போர்வாளாக வைத்திருக்கிறார். ஆளுகிற அரசு, ஆளுகிற தரப்பு கையிலே போர்வாளாக விளம்பர வெளிச்சத்தை வைத்திருக்கிற காரணத்தாலே இருட்டிலே சென்று விடுமா ஜனநாயகம்? இல்லை. ஜனநாயகம் மீண்டும் மலரும். அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை தலைமை தாங்கி வழிநடத்துகிற புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் என்கிற சாமானியர் ஒருவரை எத்தனை பேர் எதிர்த்தார், ஒருவரை எத்தனை பேர் எதிர்த்தார்கள், அத்தனை பேர்களுக்கும் பதில் 2026 தேர்தலில் மக்கள் கொடுப்பார். ராமனை நாம் வனவாசத்திற்கு அனுப்பினோமே, அது ராமன் செய்த தவறா? ராம கடவுளை நாம் வனவாசத்திற்கு அனுப்பினோமே, அது ராமர் செய்த தவறா? நிச்சயமாக இல்லை. யார் செய்த தவறுக்கோ ராமர் பொறுப்பேற்று அந்த தீர்ப்புக்கு தலைவணங்கி சென்றாரே, அதனால் அவர் உலக புகழ் பெற்றாரே, அழியா புகழ் பெற்றாரே, ஆன்மீக புகழ் பெற்றாரே, தமிழ்நாட்டு மக்கள் அல்ல உலக மக்களின் நம்பிக்கை பெற்றார். ஆகவே இன்றைக்கு வளர்ந்து கொண்டிருக்கிற ஜனநாயகத்திலே கருத்து வேறுபாடுகள் ஏற்படுவது என்பது, அந்த கருத்து வேறுபாடுகளில் ஜனநாயகம் விவாதிக்கப்படுகிறது, அங்கே ஜனநாயகம் உயிரோடு இருக்கிறது என்பது எல்லா அரசியல் கட்சிகளிலும் நிகழ்கிற அந்த நிகழ்வை நாம் இப்போது பூதாகரமாக விவாத மேடைகளிலே கொண்டு வருவதனாலே என்ன பலன் தமிழ்நாட்டுக்கு கிடைக்கப் போகிறது? ஆகவே அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மீண்டு எழும். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் சந்தித்திராத வீர தழும்புகள், பெற்றிடாத வீர தழும்புகளே இல்லை. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் சந்தித்திராத சவால்களும் இல்லை, சோதனைகளும் இல்லை, துன்பங்களும் இல்லை, துயரங்களும் இல்லை. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தால் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தால் வாழ்வு பெற்றவர்கள் எல்லாம் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை கைவிட்ட போதும் தமிழ்நாட்டு மக்கள் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை ஒரு பொழுதும் கைவிடவில்லை. அதுதான் தமிழ்நாட்டு மக்களுடைய தீர்ப்பு, அதுதான் ஆண்டவன் தீர்ப்பு என்று சொல்லி நம்பிக்கைதான் நமக்கு எதிர்காலம். அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தால் வளர்ந்தவர்கள் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை கைவிட்ட போதெல்லாம் ஆண்டவனும் மக்களும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை கைவிடவில்லை என்பதுதான் 54 ஆண்டு கால அண்ணா திராவிட முன்னேற்ற கழக வரலாறு. ஆகவே கழக புரட்சி தலைவி அம்மா பேரவை தொண்டர்களே, நாம் இன்றைக்கு 42வது வார இந்த திண்ணை பிரச்சாரத்திலே நம்பிக்கையோடு களம் செல்வோம். நம்பிக்கைதான் வாழ்க்கை. ஆகவே அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தால் முகவரி பெற்றவர்கள், விலாசம் பெற்றவர்கள், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தால் முகவரி பெற்றவர்கள், விலாசம் பெற்றவர்கள், அதிகாரம் பெற்றவர்கள், அங்கீகாரம் பெற்றவர்கள் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை கைவிடுகிற போது தமிழ்நாட்டு மக்களும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்களும் அந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்கிற மாபெரும் புரட்சித் தலைவருடைய இயக்கத்தை, அம்மாவின் இயக்கத்தை தங்கள் இதயங்களிலே சுமந்து வெற்றி சிம்மாசனத்தில் அமர்த்தியிருக்கிறார்கள் என்பதை அந்த 50 ஆண்டு கால வரலாறு தெரிந்தவர்களுக்கு, புரிந்தவர்களுக்கு, அறிந்தவர்களுக்கு நாம் சொல்ல வேண்டியதில்லை. ஆனால் நம் கண் முன்னால் நிற்பது இந்த மன்னர் ஆட்சிக்கு முடிவுரை எழுதுவதும் மக்கள் ஆட்சிக்கு மகுடம் சூட்டவும் புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடியார் வழி நின்று நாம் வெற்றி வாகை சூடுவோம்.